இதயம் முழுதும் இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும், இதை அறிய எங்கு கிடைக்கும் விளக்கம், அது கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும். பூந்தளிரே ஆ.
இன்ஸ்டா பேஜ் செக் பண்ணும்போது நீங்கள் ஒரு ரியாலிட்டி ஷோவில் பாடின வீடியோ நீங்கள் போட்டிருந்தீங்க, அதையும் பார்க்க முடிஞ்சுது.
ஆமாம்மா, 2019 கலர்ஸ் தமிழ் சேனலில் வந்து ட்ரை பண்ணேன். கோயம்புத்தூர்லேருந்து ஆடிஷன் போட்டுருந்தாங்க, ட்ரை பண்ணேன்.
ஓகே.
ரொம்ப ட்ரை பண்ணேன், அது கிடச்சிருச்சு. அது ஃபைனல் வரைக்கும் போனேன்.
ம்.
அது சரி இன்னொரு ஆடிஷனுக்கு போகலாம், இந்த சேனல் வேண்டாம், இது அந்த சேனலுக்கு போனால் கிடைக்க மாட்டா, அவன் இன்னும் 2 அடி அடிப்பான்.
ஓகே.
அந்த மாதிரி இப்போ வரைக்கும் அடியாக வாங்கிக்கிட்டு இருக்கிறேன்.
ப்ராப்பராக ஒரு சிங்கிங் கிளாஸ் போகணும் அப்படின்னு.
லேர்ன் பண்ணுறதுக்குன்னா நமக்கு வந்து அதுக்கான வசதி இல்லை. நம்ம இருக்கிறது வில்லேஜ். 6.5 கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். ஆனா நீங்கள் அவன் நான் தான், நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை இல்லை. நாம் இருவரும் சேரும் சமயம் நம் கைகளிலே வரும் இமயம், நாம் கண்டது எதுவும் அமையும். இது அன்பால் இணைந்த இதயம், இது அன்பால் இணைந்த இதயம். என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே அன்பே ஆருயிரே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
But இந்த டைம்லேயே கூட லேர்ன் பண்ணிக்கணும் பாடலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சது இல்லையா? ப்ராப்பராக ஒரு சிங்கிங் கிளாஸ் போகணும் அப்படின்னு.
லேர்ன் பண்ணுறதுக்குன்னா நமக்கு வந்து அதுக்கான வசதி இல்லை. நம்ம இருக்கிறது வில்லேஜ் தான், அவ்வளோ பெரிய டவுன்ல ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி மாதிரி இருந்துட்டா கூட நம்ம ஏதோ லேர்ன் பண்ணிக்கலாம், நிறையா அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ம்.
நம்ம இருக்கிறது கரூரில், அதுவும் வில்லேஜில் இருக்கோம்.
ம். கிராமத்து பேர் சொல்லிடலாம்.
அதனால் பரமத்தி இதில் சொல்கிறதுல எனக்கு தயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை.
பரமத்தி. ம். Okay okay.
பரமத்திங்கிற வில்லேஜில் தான் இருக்கோம்.
ம்.
கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்குது, கரூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்குது.
ம்.
அது நம்ம படிக்கிறதுக்கான வசதி இல்லை இங்கே, அந்த அளவுக்கு டீச்சரும் அங்கே அந்த ஊரில் இல்லை.
ம். ம்.
நம்ம வெளியவும் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம ஃபேமிலி பார்க்கணும். இப்போ நம்ம தான் அப்படின்னு ஆயிடுச்சு. வீட்டுக்கு அண்ணா இருக்காரு, அண்ணா திருமணம் ஆயிடுச்சு, தனியாக இருக்காங்க.
ம்.
நம்ம தான் பார்க்கணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்பா அம்மா கொஞ்சம் ஏஜ்டு, அவங்கள அப்பாவுக்கு 60 வயசுக்கு மேலே ஆகுது.
ம்.
நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகும்போது இப்போ நம்ம வெளியில் போய் இதுக்காக நம்ம பண்ண முடியாதுங்கிறதுக்காக சரி நமக்கு என்ன கிடைக்கும் யூடியூப்லேயே கிடைக்குது, அதனால் அது அதில் என்ன கிடைக்குமோ அதை வச்சு நம்ம இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சும்மா செல்ஃப் தாட் தான்
ஓகே ஓகே. ஸோ ஆன்லைன்லேயே வந்து கற்றுக்கிறது தான் அப்படின்னு.
ஆன்லைன்ல.
ஆர்வத்தை விட ஆசான் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே,
அதை கரெக்டாக சொன்னீங்க பாருங்க.
அதுதான் முதல் ஆசான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
Okay, super. So அந்த மாதிரி கற்றுக்கிட்டு இப்போது அந்த ரியாலிட்டி ஷோஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஆக்சுவலாக உங்களோட இன்ஸ்டா பேஜ் செக் பண்ணும்போது நீங்கள் ஒரு ரியாலிட்டி ஷோவில் பாடின வீடியோ நீங்கள் போட்டிருந்தீங்க, அதையும் பார்க்க முடிஞ்சுது.
ஆமாம்மா. 2019 கலர்ஸ் தமிழ் சேனலில் வந்து ட்ரை பண்ணேன். கோயம்புத்தூர்ல ஆடிஷன் போட்டுருந்தாங்க, ட்ரை பண்ணேன்.
ஓகே.
சும்மா ட்ரை பண்ணேன், அது கிடச்சிருச்சு. அது ஃபைனல் வரைக்கும் போனேன்.
ம்
அது அப்புறம் அதோட அதுக்கப்புறம் கொரோனா வேறு வந்துச்சுங்களா.
ம்
அதுக்கப்புறம் தான் அப்புறம் கொரோனா தான் உங்களுக்கு தெரியுமே, வேர்ல்டவே அப்படியே முடக்கி போட்டுருச்சு.
ஆமாம்.
அதுலேயே என்னோட இதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வேறு ஏதாவது ஒரு இன்னும் நல்ல சேனலுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்குமா அப்படின்னு
ம் ஆனால் வர ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க.
அட்டன் பண்ணிட்டு தாங்க. எங்கே போனாலும் ஒவ்வொரு சேனலுக்கு போனாங்களா ரைட்டு கணத்தில் உள்ள சப்புன்னு ஒரு அடி.
ஓகே. ம்
சரி இன்னொரு ஆடிஷனுக்கு போகலாம், இந்த சேனல் வேண்டாம், அந்த சேனலுக்கு போனால் கிடைக்கும்னா அவன் இன்னும் 2 அடி அடிப்பான்.
ஆ ஓகே ஓகே.
அந்த மாதிரி இப்போ வரைக்கும் அடியாக வாங்கிட்டு இருக்கிறேன்.
அவங்க டெக்னிக்கலி மிஸ்டேக் சொல்லுவாங்க இல்லைங்களா, பிச்சு ஸ்ருதி.
அது என்னன்னு தெரியல, டெக்னிக்கலி மிஸ்டேக்கா எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ம் ம்
நம்ம என்ன அவங்களுக்குன்னு ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கும்ல, அந்த இதுக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களா என்னமோ தெரியல.
ம் அவங்க ஒரு க்ரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
கிரைட்டீரியா.
ஓகே, அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் நீங்கள் இந்த ஆடிஷனில் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ப்ராப்பர் தவறுகளை சொல்லி அதை கரெக்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்.
Okay okay.
இப்போ அது இல்லைங்கும் போது இந்த வடிவேல் சார் சொல்லுவார்ல, எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ம் <laughs> ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் உங்களோட இப்போ பாட்டு மூலமாக ரொம்ப வைரல் ஆகிட்டு வரீங்க இல்லையா? இப்போ இது நிறைய, ஏன்னா கமெண்ட்ஸில் இதுவும் கூட பார்க்க முடிஞ்சுது. எப்போ அந்த ரியாலிட்டி ஷோ பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த பையனை கொஞ்சம் அவங்க நீங்களும் சேர்த்துக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி வாய்ப்பு கொடுங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்மா, நானும் பார்த்தேன்.
அந்த மாதிரி நீங்கள் இப்படி ரீச் ஆனதுக்கப்புறம் யாராவது உங்களை தொடர்பு கொண்டாங்களா?
தொடர்பு பண்ணாங்க. கூப்பிட்டு வந்து நீங்க அடுத்த நம்ம சேனலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம்
பார்க்கலாம், என்ன அதுக்கு டைம் இருக்கு போகிறதுக்கு.
ஓகே ஓகே.
கூப்பிட்டாங்கன்னா அது நமக்கு வசதி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல.
ஆடிஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ம்
ஆடிஷனுக்கு நம்ம அவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் நம்ம போய் அட்டன் பண்ண தான் போகிறோம். நம்ம எப்படி இருந்தாலும் அட்டன் பண்ண தான் போகிறோம்.
ம்
நமக்கு அது பேஷன் ஆயிடுச்சு, நம்ம அதனால் அட்டன் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே ஓகே
அதனால் நம்ம போக தான் போகிறோம்.
ஓகே. சார், அது எந்த சேனல் தெரிஞ்சுக்கலாமா? என்ன ஷோக்காக அது அப்படின்றது?
சொல்லலாங்களா? தாராளமாக சொல்லலாம். அது ஜீ தமிழ்ல இப்போ Saregamapa.
Saregamapaல இருந்து. Okay okay. ஏன்னா அவங்க நிறைய பேர் இப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் என்ன இவங்க இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்து இது மாதிரி வந்திருக்காங்க.
அவங்களாம்
ஸோ அந்த வகையில் இப்போ மேபி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் கேட்டேன் எந்த சேனல்னு சொல்லி.
ஜீ தமிழ்ல தான் கூப்பிட்டாங்க.
ஜீ தமிழ்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. ஓகே, ஸோ கூடிய விரைவில் உங்களை ஜீ தமிழில் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அடுத்த சீசனில் கண்டிப்பாக.
ஓகே, நல்லா பயன்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
என்ன சொல்லுவாங்க.
ஓகே. இல்லை ரொம்ப அட்மையர், ரொம்ப கொஞ்சம் அட்ராக்ட் ஆகி இப்போ உங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு வாக்கு கொடுக்கறது இந்த மாதிரிலாம்.
இல்ல இல்ல வாய்ப்பு கொடுப்பா, அவங்க கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை, அவங்க வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு அந்த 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 நேரத்துல என்னோட திறமை இல்லாம கூட இருந்திருக்கலாம்.
ம் ம்
அதனால கூட வாய்ப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம்.
ம்
அதுக்கு எப்பவுமே அந்த அந்த அளவுக்கு திறமை இருக்கா அப்படி என்னன்னு தெரியல. ஆனா அப்ப இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் குறுமாயிருக்கு.
க்ரூம் ஆயிருக்கீங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக.
அது எனக்கே தெரியுது.
ஏன்னா இப்போ உங்களோட இன்ஸ்டா பேஜ்லாம் செக் பண்ணும்போதும் கூட நீங்கள் அப்போ பாடினதுக்கும் இப்போ நீங்கள் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது போக வேற ரெக்கக்னேஷன்ஸ் உங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சிருக்கு? பாராட்டுகள் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து.
ஓ, பாராட்டு இன்ஸ்டாகிராம்ல தான் அதெல்லாம். இந்த ஹிந்தியில சூனா சூனான்னு ஒரு பாட்டு இருக்கு.
ம்
அது சோனு நிகம் அவருக்கு. நான் அவரோட பயங்கரமான ஃபேன். எனக்கு இந்த ஹிந்தியில நுஸ்ரத் ஃபத்தே அலிகான் பாகிஸ்தானி சிங்கர் ஒருத்தர் இருக்காரு.
ம்
அவரோட பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூஃபி பாட்டு அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரோட பாட்டு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் சோனு நிகம் சார், அவர் சோனு நிகம் சார் வந்து அந்த பாட்டு பாடினதுக்கு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் ஸ்டோரியும் போட்டிருந்தாரு, என்னோட இதை எடுத்து ஸ்டோரியும் போட்டிருந்தாரு.
ஓ, super super.
அதெல்லாம் எனக்கு பயங்கரமான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. 2 நாள் முன்னாடி தான்,
Okay ஓகே ஓகே. இப்போ 2 டேஸ் முன்னாடி.
2 டேஸ் முன்னாடி
ஓகே ஓகே, சூப்பர். ஆக்சுவலாக அந்த பாட்டை யார் ஒரிஜினலாக பாடிருக்காங்களோ அவங்களே ஒரு விஷ் பண்ணுறதுன்றது.
அவங்களே வந்து போட்டிருக்காங்க. அதுவும் வந்து அவர் பெரிய லெஜெண்ட் அவர்லாம். இப்போ சாதாரணமாக இருக்கிறவங்க, சாதாரணமெல்லாம் யாரையும் குறைச்சி சொல்லல, ரொம்ப இது எப்படி சொல்றது, ஒரு ஃபேமஸ் இல்லாம சும்மா ஒரு 2 பாட்டு 3 பாட்டு பாடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் பரவாயில்ல.
ம்
அவர்லாம் வந்து பெரிய லெஜெண்ட் சோனு நிகம் சார்லாம்.
ம் ம்
அவரு நமக்கு பண்றாரு, டைம் எடுத்து நமக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஸ்டோரியும் போடுறாருங்கும் போது நமக்கு ஒரு பெருமை தானே.
ஸோ அவர் ரொம்ப சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிற விஷயம் என்னென்னா, ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ஹிந்தி சாங் பாடியிருக்கிறாரு. சிங்கர் சோனு நிகாம் அவங்க பாடின பாட்டு, அதை அவரே வந்து அவரோட ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. இப்போ இப்படி ஒரு சந்தோஷத்தை அவர் ஷேர் பண்ணும்போது அந்த பாட்டை கேட்காம இருந்தால் தப்பாயிராது.
அவரு மட்டும் இல்லாம மலையாளம் பாட்டு ஒன்று பாடினேன்.
ஓகே
நிறைய பேர் இப்போ ஜிவி பிரகாஷ் சார் வந்து எனக்கு இந்த பூக்கள் பூக்கும் தருணம்க்கும் லைக் பண்ணியிருந்தாரு.
ஓகே ஓகே
மலையாளம் சாங்கு, ஐயா அந்த பாட்டு டக்குன்னு வரல, வேணுகோபால் சார் சிங்கர், அவரு பாட்டு பாடியிருந்தார். அதுக்கும் அவருல கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
ஓகே,
எல்லாமே எனக்கு இஷ்டம் தான், எல்லாமே எனக்கு ரொம்ப ஒரு பயங்கரமான மொமெண்ட், ஏதோ பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
super. இல்ல இப்போ நீங்க இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அப்ரிசியேஷன் வாங்கின பாடல்கள் இருக்கு இல்லையா, அதை இப்போ கேட்கணும்னு தோணுது. சோனு நிகம் சாரினுடைய அந்த பாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். அவரு அப்புறம் ஒவ்வொருத்தரும் பண்ணாங்க இல்லைங்களா, ஜிவி வரைக்கும் அந்த சாங்ஸ் ஒரு 2-3 சாங்ஸ் இருக்கும் இல்லையா, அது கேட்கலாங்களா?
2-3 பாட்டு. சூனா சூனா தேஸ் சூனா சூனா தேஸ் கஹே ஆஜா ரே ஆஜா ஆஜா சஜன் கஹே ஆஜா ரே. பனி சரி மரி சனி ரி சனி பம பசனி பம நி பம ரி பம ரி ச ரி ம பனி ச ச ச ரி ம பனி ச ச ச ரி ம பனி ரி ம பனி ச ச ச ரி ம பனி ரி நி சா. இந்த இவ்வளவுதான் பாடி இருந்தேன்.
ஓகே ஓகே.
இதுக்கே வந்து அவர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணி ஸ்டோரி போட்டிருந்தாரு.
ஆக்சுவலாக அதுல ரொம்ப முக்கியமான போர்ஷன் இல்லையா இது. ஸோ அதனால கண்டிப்பா அவர் பாராட்டினதும் சரிதான்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு, அவ்வளோ கிளியர் கட்டா.
நல்லா பாடினா இல்ல சரி ஏதோ ட்ரை பண்றான் அப்படிங்கிறதுக்காக போட்டாரான்னு தெரியல, மொத்தத்துல போட்டாரு, சந்தோஷம்.
இல்லை எப்பவுமே அந்த உச்சத்துல இருக்கிறவங்க ஒரு கொஞ்சம் தவறா இருக்கிறத ப்ரொமோட் பண்ண மாட்டாங்கல்ல, சரியா இருக்கு அப்படின்றதுனாலதான் ப்ரொமோட் பண்றாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஸோ அந்த வகையில சிறப்பா பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறதும் சூப்பராக இருந்தது உங்களோட வாய்ஸ்ல.
கண்ண முடியும். ரொம்ப நன்றி.
ஸோ இதுக்கப்புறம் வேற சாங் இன்னொன்று ஜிவியோட சாங் சொல்லியிருந்தீங்க இல்லையா, கேட்கலாமா அது?
ஆமாம். வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை, பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. யாரென்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவளோடு ஒரு சொந்தம் உருவானதே. யாரென்று கேட்காமல் தடுத்தாலும் நிற்காமல் இவன் போகும் வழி எங்கும் மனம் போகுதே. இதயம் முழுதும் இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும், இதை அறிய எங்கு கிடைக்கும் விளக்கம், அது கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும். பூந்தளிரே ஆ தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானன. பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே, பார்த்ததாரும் இல்லை.
Super bro, super. இதுல கொஞ்சம் அங்கே இங்கே அப்படி இருந்தது, அந்த லிரிக்ஸ் கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணது இப்போ கொஞ்சம் கரெக்டாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆல்டர்னேட் பண்ணிட்டேன் நான். ஏன்னா எனக்கு வந்து எப்பவுமே பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படிங்க, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பண்றேன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச பர்ஃபெக்ட் என்னவோ அதை பண்ணணும்னு ஆசைப்படுவேன் நான் எப்பவுமே.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நீங்க இந்த கலர்ஸ் சேனல்ல இருக்கும் பொழுது அங்க நீங்க ஒரு செர்டன் பீரியட் டிராவல் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இப்போ அங்க வந்து பின்னாடி ட்ரைனிங்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, வாய்ஸ் ப்ராக்டிஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அப்படி உங்களுக்கு யார் கொடுத்தது? கொடுக்கும் போது உங்களோட வாய்ஸை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க?
அவர் எனக்கு வாய்ஸ் ட்ரைனிங் கொடுத்தவர் வந்து அப்போ இப்போ வந்து அவர் இல்லை.
ஓகே
ஆமாம், அவர் வந்து இறந்துட்டார்.
ஓகே.
அவர் சம் பர்சனல் பிரச்சனைனால ஹேங்.
அவர்
அவர் பேர் முத்து.
முத்து.
அவர் தான் வந்து எனக்கு ட்ரைனிங் பண்ணவர்.
ஓகே.
வாய்ஸ் ட்ரைனிங் உனக்கு ஹை பிச் நல்லா இருக்கு என்ன ஐடென்டிஃபை பண்ணதே வந்து அவர் தான். உனக்கு ஹை பிச் நல்லா இருக்கு, இவ்வளவெல்லாம் பண்ணுறது அவர் பார்க்காம போயிட்டாரு அப்படிங்கிறதுக்காக.
ம் ம் ம். அவர் பார்த்துருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாரு.
சந்தோஷம், கண்டிப்பாக சந்தோஷப்பட்டோம்.
இல்லை, கண்டிப்பா அவருடைய ஆத்மாவும் உங்களுக்கு, அவரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ரீச் கிடைக்கிறதுக்கான காரணம் அதுவும் ஒண்ணு அப்படின்றது கண்டிப்பா இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அந்த வார்ம்அப்பெல்லாம் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு பாடுறதுக்கு. இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோன்னா கூட வார்ம்அப் பண்ணுவோம் இல்லைங்களா?
ம்
வார்ம்அப் பண்ணதான் வந்து அந்த மசில் வந்து அது ரெடியாகும். அது மாதிரி பாடணும்னா இந்த மாதிரிலாம் வார்ம்அப் பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
கலர்ஸ் டிவி போனதுக்கப்புறம் எனக்கு சொல்லிக் கொடுத்ததே வந்து அவர் தான்.
ஓகே. ஸோ அதில் பர்டிகுலராக இப்போ உங்கள் வாய்ஸை பற்றி அவர் ரொம்ப ஹை பிச் நல்லா வருதுன்னு சொன்னாருன்னு சொன்னீங்க.
வச்சிருக்காங்க.
கூட வேற ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸாக என்னென்ன சொன்னார் கொஞ்சம் பாசிட்டிவாக உங்களோட வாய்ஸை பற்றி, இல்லை தவறுகள் இருக்குன்னு சொன்னது அது என்ன?
இல்லை, தவறுகள் வந்து இருக்கும். தவறுகள் வந்து இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. தவறு இல்லாமல் முக்கியமாக ஒரு ஐடென்டிஃபை பண்ணி சொன்னதில்லை என்கிட்ட. ரொம்ப இது அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொன்னதில்லை. கொஞ்ச நாள் தான் அங்கே இருந்தோம். ஒரு 3 மாதம் தான் இருந்தோம். இந்த 3 மாதத்துக்குள்ள ஒருத்தவங்களை எப்படி பாடுறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்.